இஸ்ரேலின் கொடூரங்களை வெளி உலகத்திற்கு அம்பலப்படுத்திய அல் ஜசீரா செய்தியாளர். மனைவி, மகள், மகன் என ஏற்கனவே பலர் கொல்லப்பட்ட நிலையில் இருந்த ஒரே மகனும் தற்போது கொலை. உண்மையின் பக்கம் துணிச்சலாக நின்றதற்கு பரிசு. தனது மகன் கொல்லப்பட்ட செய்தியை அல் ஜசீரா செய்தியாளர் வாயல் தஹ்தோ நேரலையில் கூறிய சம்பவம் கடும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இவரது மனைவி, மகள், மகன் என குடும்ப உறுப்பினர்கள் இருபத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது அவருக்கு ஒரே துணையாக இருந்த மகனையும் இழந்துள்ளார். என் மகன் என்னில் பாதி அல்ல, அவன்தான் எனக்கு முழுவதுமே என்று கூறியுள்ளார் வாயல் தஹ்தோ. இவரது மகன் மீதான தாக்குதல் யதார்த்தமான ஒன்று அல்ல, திட்டமிடப்பட்ட ஒன்று என அல் ஜசீரா நிறுவனம் கண்டித்துள்ளது. அண்மையில் வாயல் தஹ்தோ மற்றும் மற்றொரு செய்தியாளர் மீதும் நேரடியாக தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அவர் காயமுடன் உயிர் தப்பினார். தற்போது அவரது மகன் கொல்லப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் நேரலையில் அந்த செய்தியை அறிவித்தார். இதன் மூலம் எந்த ஒரு இழப்பை சந்தித்தாலும் இஸ்ரேலின் கொடூரங்களுக்கு அஞ்ச மாட்டோம் என்பதை உணர்த்தியுள்ளார். அல் ஜசீரா அரபு தொலைக்காட்சியின் காசா பிரிவு தலைமைச் செய்தியாளரான வாயல் தஹ்தோ பள்ளி மாணவராக இருந்தபோதே இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டு ஏழு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டவர். இஸ்ரேல் சிறையில் இருந்தவாறே பள்ளி மேற்படிப்பை முடித்தார். விடுதலையான பிறகு காசா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் இதழியல் படிப்பில் பட்டம் பெற்றார். இவரது குடும்பம் வடக்கு காசாவில் இருந்த நிலையில் அங்கிருந்து தெற்கு பகுதிக்கு வெளியேறுமாறு இஸ்ரேல் வெளியிட்ட அறிவிப்பை அடுத்து இவரது குடும்பமும் வெளியேறியது. ஆனால் இவரது குடும்பத்தை குறிவைத்து வீட்டின் மீது குண்டு வீசப்பட்டது. இதுவரை சுமார் பத்து தாக்குதல்கள் இவரை குறிவைத்து இஸ்ரேலால் நடத்தப்பட்டுள்ளது.